பத்மநாபன் சார், செங்கை பத்மநாபன், இப்போது ஆசிரியருடைய குறையை கேட்க முன்னாடியே உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஐயா சொன்னாங்க, பெருமாள் பிள்ளை 4 வருஷம் எவ்வளோ மருத்துவ கட்டமைப்பு, தமிழ்நாடு இந்தியாவிலே பெரிய மெடிக்கல் ஹப்புன்னு சொல்கிறார்.
மருத்துவத்தில்
யார்? நம்ம மாசு போன்றவர்கள்.
நம்ம
ஐயோ தமிழ்நாடு மாதிரி ஒன்றும் இல்லை. இப்போ ஐயா சொல்கிறார், பெருமாள் பிள்ளை நம்முடைய டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, எவ்வளவு மெடிக்கல் காலேஜ், அங்கே டாக்டர்ஸ் தேவை, புதிய புதிய மருத்துவர்கள், ஆரம்ப சுகாதார நிலையம், பணி ஓய்வு பெற்றவர்கள்.
1060க்கும் கீழே
4 வருஷத்துல திமுக அரசு 1061 ஒரு கணக்கை சொன்னா, நம்முடைய பெருமாள் பிள்ளை டாக்டர் என்ன சொல்றாரு? இல்லை இல்லை சுஃபியான், அதை விட குறவுங்கிறார். எங்க என்னையா கணக்கு விடுது?
அதாவது ஒரு நாளைக்கு 600-700 புறநோயாளிகள் பார்த்த இடத்துல 19,000 1900 அளவுக்கு 2 மடங்கு 3 மடங்கு அதிகரித்த நிலையில் மருத்துவர்களை அதிகமாக சேர்க்கணும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பவுமே அது திமுகனுடைய வாடிக்கை சார். கலைஞர் காலத்துலேருந்து முதல் 3 ஆண்டு நல்லா உறக்க பெரிய உறக்கத்தில் தூங்குவாங்க. என்ன சொல்லிடுவாங்க, கடந்த கால ஆட்சி, கடந்த கால ஆட்சி, கடந்த கால ஆட்சின்னு சொல்லுவாங்க. கடைசி 2 வருஷம் தான் அவங்க பணியாற்றுவாங்க.
2 வருஷம் தான் நான் ஒன்றும் பண்ணலையே.
இன்னும் 4வது வருஷமும் பண்ணல, 5வது வருஷம் பண்ணுவாங்களா பண்ணலையான்னு தெரியல. பண்ணி தான் தீரணும், இல்லைன்னா ரொம்ப மண்ணை கவ வேண்டும் 2026. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் நோயாளிகளை பார்க்க வேண்டிய மருத்துவர்களை கம்மி பண்ணுறது போல் ஆசிரியர்கள் ரொம்ப முக்கியம். ஆசிரியர்கள் 3000 சில்லற ஆசிரியர்களை 18 மாதத்துக்கு முன்பே தேர்வு செய்த பிறகு இன்னமும் அவங்களுக்கு பணி நியமன உத்தரவு தரல.
சரி,
இதற்கெல்லாம் ஒற்றை காரணம், அவங்களெல்லாம் சேர்த்துட்டா மிகப்பெரிய அளவில் அரசாங்கத்திலேருந்து பணம் அவங்களுக்கு சம்பளமாக தரணும். அதை மனதில் கொண்டு அந்த செலவை மிச்சப்படுத்துறதுக்கு மக்களை பலிகடா ஆக்குறாங்க. அதற்கு அவர்கள் கையில் எடுக்கும் ஆயுதம் எப்போ சொல்லி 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 வாய் வலிச்சு போச்சு, ரொம்ப போர் அடிச்சு போச்சு. பிரிவினை அரசியலும் கூட்டணியை தக்க வைத்து ஒன்றாக சிறந்த நிலையில் தக்க வைத்துக் கொள்வது. இப்போ ஒரு மொழி கிடைச்சது, ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி மும்மொழி எதிர்ப்பு, ஹிந்தி எதிர்ப்புன்னு சொல்லி தான் பச்சை தமிழர் காமராஜரை வீழ்த்திய திமுக.
மும்மொழி.
இன்றைக்கும் நாங்கள் காமராஜர் ஆட்சி செய்ய தருகின்றோம் என்று சொல்லக்கூடிய கபட வேஷதாரிகள்
இப்போ பத்மநாபன் சார்ட்ட கேட்குறேன், ஒரு அரசாங்கத்திற்கென்று பல கொள்கைகள் உண்டு.
உண்டு.
அது திமுகவுக்கு இருக்கும், அதிமுகவுக்கு இருக்கும், பிஜேபிக்கு இருக்கும், காங்கிரஸ் இருக்கும். அது ஒரு உகரம் இல்லை.
சரி,
அந்த கொள்கையை அதை தூக்கி பிடித்து போராடுவது என்பது ஜனநாயக இயல்பு. அதை தாண்டி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி என்ன? 3.5 லட்சம் பேருக்கு நீ வேலை கொடுப்ப, 2 லட்சம் புதிய வேலை. பெருமாள் பிள்ளை சொல்வது இருப்பதும் போச்சு.
ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்க,
4 வருஷத்துல 1000 பேருக்கு தான் கொடுத்துருக்கு.
2 கோடி வேலையை கொடுத்தாரா மோடி கொடுத்தாரான்னு கேட்பாங்க.
ஆமா, அதையும் கேட்போம்.
மத்திய அரசை வந்து ஒன்றிய அரசு அதை கேட்போம்.
இன்னைக்கு தலைப்பு அதல்ல, அதை கேட்காம எப்படி இருக்கும்?
அது கேட்போம் சார். அது கேட்கலாம். கேட்கறதுக்கு முன்னாடி நான் ஒழுங்காக இருக்கணும்ல. நான் ஒழுங்காக இல்லாமல் மற்றவங்க ஒழுங்கை பற்றி தம் முதுக பார்க்காம மற்றவங்களுடைய அழுக்கை பற்றி பேசுறது தவறு இல்லையா?
அப்படி சொல்றீங்க.
ஒன்று. நான் என்ன சொல்கிறேன்னா, என்ன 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 கேள்வி கேட்டீங்க சார்?
அதான் ஆசிரியர்கள் விஷயத்தை பேசிக்கிட்டு இருந்தீங்களே.
இல்லை, அதுக்கு அப்புறம் இப்போ இவங்க இந்த திமுக ஆட்சி என்ன
இல்லை, 18 மாசம் ஆச்சு வேலைகளுக்கு பணி நியமனம் செஞ்ச பிறகும் ஆள் போடலைன்னு நீங்கள் ஒரு கருத்தை வச்சிங்க ஆசிரியர்கள் விவகாரத்தில்.
ஆமாம், ஆசிரியர் இதை திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு மடைமாற்றும் அரசியல் செய்யறதுல தெளிவாக இருக்காங்க.
ஆமாம்.
எப்படின்னா, இப்போ மாணவர்கள் ஒரு 100 மாணவர்கள் இருந்தால் அதில் 60 மாணவர்கள் வந்து தனியார் பள்ளியிலையும் 40 மாணவர்கள் வந்து அரசு பள்ளியிலையும் படிக்கிறாங்க. அரசு பள்ளிகள் படிக்கும் மாணவர்களுக்கு இரண்டாம் நிலை குடிமகனை போல எந்த ஒரு மாற்று மொழியும் வரக்கூடாது. ஆனால் தனியார் பள்ளியில் படிக்கிற செல்வந்தர்கள் பசங்க, படித்தவர்களுடைய பசங்கள்லாம் வந்து அத்தனை மொழியினுடைய வசதியும் அவர்கள் விருப்பம் போல படிக்கிறாங்க. இப்போ நீங்கள் தமிழ் மீது கொண்ட பற்று உண்மை என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்? தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மாணவர்களுக்கும் ஒரே நிலையில் வைக்கணும். Survival of the fittest. நான் எனக்கு ஒரு தேர்வு வைக்கிறீங்க, தேர்வில் ஒரே மாநிலத்திலிருந்து நாங்கள் 2 பேரும் அப்பியர் ஆகிறோம். அப்பியர் ஆகும்போது அவர் ஒரு நிலையில் படித்து நான் ஒரு நிலையில் படிச்சுட்டு போனால் என்னுடைய நிலை தானே ஜெயிக்கும். அதே ஒரு மிகப்பெரிய ஒரு சீர்கேடு இல்லையா? சமூக நீதி பேசும், இடஒதுக்கீடை முக்கியமாக பேசும் இந்த அரசாங்கம் மருத்துவர்களை நேரடியாக எடுப்பேன்னு சொல்றது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் சார், எவ்வளோ பெரிய தவறு சார். சமூக நீதி எங்கே போச்சு?
இல்லை பத்மநாபன் சார், இப்போ இந்த அந்த காலத்தில் இல்லை இல்லை பெரிய இல்லை ஐயா பெரியவர் காமராசருடைய காலத்தில் அந்த காலத்தில் நேர்முக தேர்வு இருந்தது இல்லையா சார்?
கேட்டால் காலம் இல்லை, காலம் இல்லை என்பது ஒரு காரணமா சார்? அப்போ வந்து சேரல சார், ஆட்கள் இல்லை, ஆட்கள்
அது ஒரு காலம்.
கரெக்ட் கரெக்ட்.
இல்லை.
அதுக்கப்புறம்
எனக்கு 10 பேர் தேவைன்னா 2 பேர் தான் அப்ளை பண்ணுவான்.
ஆமாம் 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 ஆமாம், உண்மைதான்.
பண்ணுவான்.
ஒருத்தர் வேலை நம்ம கொடுத்துருவோம்.
ஆமாம் ஆமாம்.
என்னுடைய மாமாவே வேலை வாங்கிட்டாரு, வாங்கிட்டு ஒரு மாதம் போல திருப்பியும் வேலைக்கு போயிட்டார் அரசாங்கம், திருப்பியும் வேலைக்கு வந்துட்டாரு.
அதான்
திருப்பியும் இந்த மாதிரி கூத்தெல்லாம் இப்போ நடக்குமா? அது அந்த காலத்தில் போட்டி இல்லாத காலத்தில்
இப்ப நடக்குமா அது? சரி, இப்ப நீ எதுக்கு பழைய முறையை கொண்டு வந்து மறுபடியும் ஊழலுக்கு வழி கொண்டுதான் நான் கேட்கிறேன்.
ரொம்ப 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 இதில் வந்து நீங்கள் தயவு செஞ்சு இதை மாசு அவர்கள் மிகப்பெரிய அளவில் யோசிக்கணும்.
எப்படி?
இல்லைன்னா மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியாக அவர் காணப்படுவார் எதிர்காலத்தில். ஏன்னா நேரடி நியமனம் என்பது அதுக்கு நீட்டை எதிர்க்கிறீங்களா? எதுக்கு எதிர்? இதுக்கு தான் எதிர்க்கிறீங்களா? ஏன் சார் நீட் வந்தது காரணமே இந்த நேரடி அனுமதியினால தானே சார் நீட் வந்தது.
இல்லை, ஆமா,
அவ்வளோ பேசிட்டு இப்போ அந்த பிரச்சனை வந்து மாநில அரசியல்வாதிகள் கொள்ளடிக்கிறதா மத்திய அரசு அங்கே எடுத்துக்கிறதான்ற பிரச்சனை தான் ஓடுதே கண்டி நீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை இல்லையோன்ற அளவுக்கு இப்போ தோன்றதுக்கு ஒரே காரணம் மருத்துவர்கள் நேரடி நியமனம் வந்து தவிர்க்கப்படணும். அவர்கள் முறைப்படி ஆர்டி அவங்க இது சொல்கிறாங்க இல்லையா,
MRP
MRB
MRD மூலமாக அவர்கள் MRP
MRP BB OB
MRB board மருத்துவ தேர்வு வாரியம்,
board
board board board. ஆமா,
MRB மூலமாக, ஆமாம்
medical recruitment board,
medical recruitment board.
MRP மூலமாக Recruitment board அவர்கள் மூலமாக மருத்துவர்களை எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள் சார். கெட் அவுட் மோடின்னு வந்துருச்சுல, கெட் அவுட் மோடின்னு வந்திருக்கு.
இந்தியாவுக்கு மொழியில பேசினாரு நேரு வெங்கடப்பா.
அந்த கெட் அவுட் மோடியிலே ஓட்டிடுவாங்க இன்னும் இந்த ஒரு 2-3 மாதத்துக்கு. மடைமாற்றம் அரசியல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படிதான் நடந்துட்டு இருக்கு.
ஆக
இந்த மும்மொழி செந்தில் சார், மும்மொழி சார், மூன்று மொழி கொள்கை இருக்கு இல்லையா, அதில் கூட எவ்வளோ பெரிய பித்தலாட்டம் பாருங்க.
அது மாதிரி 153வது ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. 153 வாக்குறுதி.
கர்ம வீரர் காமராஜர் அந்த காலத்தில் 20,000 பள்ளிகளை ஓராண்டு திறந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடித்தளத்தை கொடுத்தார். பிறகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 4400 சில்லறை பொறிய அந்த இன்ஜினியரிங் காலேஜ் பொறியாளர்களுடைய கல்லூரியை கொடுத்து ஒரு கல்விக்கு ஒரு பெரிய ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சது. இவர்களுக்கு என்ன உரிமை கொண்டாடலைன்னா மாநகராட்சியில் மேம்பாலம் கட்டினதில் அவங்க உரிமை கொண்டாடலாம். அதை தவிர தமிழ்நாட்டில் கல்வி உயர்ந்துச்சு, கல்வி உயர்ந்துச்சு, மற்ற மாநிலத்தோடு உயர்ந்துச்சு. மற்ற மாநிலத்தில் காமராஜர் பிறக்கலைங்க, எம்ஜிஆர் மாதிரி ஒரு புரட்சி தலைவர் அங்கே வரலங்க. அதனால் அவங்க பின்தங்கி இருக்கிறாங்களே தவிர திமுக ஒருபோதும் கல்வியில் தன்னுடைய ஆளுமையை செய்ததாக உரிமை கோருவதற்கு தகுதியற்ற ஒரு கட்சி. தயவு செய்து ஹிந்தி எதிர்ப்பு வைங்க. ஒரு காலத்தில் அது எடுபட்டது, ஓகே. இப்பெல்லாம் உலக அளவில் சர்வைல் ஆஃப் the fittest, யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ படிக்கட்டும் சார். ஒரு மொழி ரெண்டு மொழி இல்லை, எத்தனை மொழி முடியுமோ அவங்கள படிக்கட்டும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? செல்வந்தர் முன்பு சொன்னதே போல் செல்வந்தர்களை ஃப்ரீயாக விட்டுடுறீங்க, என்ன மொழி வேணால் படிச்சுக்கோன்றீங்க. அரசு உத்தியோகத்தில் வந்தால் மட்டும் தமிழ் பற்று உங்களுக்கு வந்துடுது. தமிழ் பற்றுக்கும் இந்த மொழி படிக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? கேட்டால் ஹிந்தி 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 எதிர்ப்பு, ஹிந்தி எதிர்ப்பு. தயவு செய்து இந்த பித்தலாட்ட அரசியலை நிறுத்திவிட்டு மாணவர்களுடைய எதிர்காலத்தை அவர்களை நீங்கள் தயார்படுத்தணும். எந்த மொழி, ஹிந்தி வந்து ஆந்திராவில் இருக்குது, கேரளாவில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது. அங்கன்னா அந்தந்த மொழி வந்து செத்து போச்சா? கேரளாவில் போய் மலையாளத்தை தப்பாக பேசுங்க, உரிச்சிடுவான் உங்களை, ரப்பர் மரத்தில் கட்டி போட்டுருவோம். அதே மாதிரி கன்னடத்தில் போய் தப்பாக பேசுங்க, காவிரி ஆற்றுல போட்டுருவான். தெலுங்கு நாட்டத்தில் போய் அங்கே தெலுங்கை பற்றி தப்பாக பேசுங்க, கிருஷ்ணா நதியில் போட்டுருவான். எந்த ஒரு மொழி வருவதனாலும் எந்த ஒரு மொழியும் அழிக்கப்பட முடியும். உலக மூத்த மொழி தமிழ் மொழி, அது எப்படிங்க அழியும்? தயவு செஞ்சு மக்கள் இப்போ இருக்கிற மாணவர்களுக்கு என்னென்னலாம் வாய்ப்பு கிடைக்க முடியும் கொடுங்க. அப்படி நீங்கள் தமிழ் பற்று காண்பிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் ஒட்டுமொத்த மாணவர்களுக்கும் அது வாய்ப்பு இல்லாமல் பண்ணுங்க.
சரி, அம்மாவுடைய ஆட்சியை பற்றி நிறைவு கூர்ந்தார். அதோட அவருடைய ஃபிகர் அம்மா இருக்கிற போது 51,757 பணியாளர்கள் ஒரே நாளில் அம்மாவுடைய இதில் 20,920 நியமனம்.
20,000
அதை நான் சொல்லவில்லை, நான் சொல்ல ஜெயா டிவிலேருந்து சொல்லவில்லை, மரியாதைக்குரிய பாபு அவர்கள் சொன்னார்கள்.
புள்ளி விவரம் இருக்கு.
சுருக்கமாக ஒரு நிமிடம் எடுத்துக்கொள்ளுங்கள், அது ஆட்சிக்கான இலக்கணம் என்ன?
பணி நியமனம் உடனடியாக ஆசிரியர்களுக்கு செய்ய வேண்டும்.
ரைட்.
இரண்டாவது பாயிண்ட், நேரடி மருத்துவர்களை எடுக்கும் நடவடிக்கையை கைவிட வேண்டும். அந்த கம்யூனிஸ்ட் தலைவர்களில் 2 பேர், டாக்டர் லக்ஷ்மி அவர்களுடைய கணவர் அதிமுக ஆட்சியில் மிகப்பெரிய அளவில் போராடினாங்க. அவர்களுக்கு திமுக மிகப்பெரிய ஒரு சன்மானம் பதவி கொடுத்துருக்காங்க. அவங்களும் இந்த போராட்டத்திலேயே வந்து நாடகம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நாடகம் நிலைக்கக்கூடாது. இனம் கண்டு அவர்களை புறக்கணிக்க புறந்தள்ள வேண்டும். தயவு செஞ்சு கம்யூனிஸ்ட் கட்சிகள் மிகப்பெரிய அளவில் கூட்டணி தர்மம் பார்க்காமல் தொழிலாளர்கள் நலன் மீது நம்பிக்கை கொண்டு அவர்கள் மீது மதிப்பு கொண்டு அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.